சிந்து பைரவி சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஸ்னேகாவை வந்து கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. கோர்ட்டில் வந்து ஸ்னேகா தான் வந்து சிந்துவை மலையிலிருந்து தள்ளி விட்டதாக வந்து எல்லா எவிடன்ஸுமே நம்ம சிவா சஞ்சய் கிட்ட கொடுக்க சஞ்சயும் கோர்ட்டில் வந்து அதை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து நம்ம சிவா வந்து எல்லா உண்மையும் சொல்ல சிந்துவும் எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இப்போ ஸ்னேகா வந்து தான் எல்லா தப்பும் பண்ணுது, சிந்துவை நீ தான் மலையிலிருந்து கீழே தள்ளி விட்டுருக்க, அதுக்கான தண்டனையாக உனக்கு அதிகபட்ச தண்டனையாக நீங்கள் வந்து ஜெயிலில் இருக்கணும்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்லிடுறாங்க. இதை நினச்சி ஸ்னேகா ஒரு பக்கம் ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. சிவா வந்து ஸ்னேகாவுக்கு தண்டனை வாங்கி கொடுத்ததை நினச்சி ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ஸ்னேகா நேராக ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சிந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு என் சந்தோஷத்தை என் வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக அழிச்சிட்டு நீ சந்தோஷமாக இருக்கலாம் நினச்சிட்டு இருக்கியா, அந்த சந்தோஷம் நிலைக்காதடி. எப்படியெல்லாம் என் வாழ்க்கையை என் சிவாவை என்கிட்ட இருந்து பிரிச்சியோ அதே அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய சந்தோஷத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்கிட்ட இருந்து பிரிக்கலை, என் பேர் ஸ்னேகா கிடையாதுன்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. உடனே சிவா முதல்ல ஜெயிலுக்கு போ, அங்கே இருந்தாவது திருந்திட்டு வா, இப்படியெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காதுன்னு சொல்லி ஸ்னேகாவை திட்டி அனுப்பிடுறாங்க. ஸ்னேகாவும் கோவமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ ஸ்னேகா ஜெயிலிருந்து வரும்போது சிந்துவை பழி வாங்குவாங்களா இல்லைங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.